இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்ட்ரோ பார்கள் மூடப்படும், கவர்னர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. பக்ரீத் பெருவிழா, கடற்கரையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. மின்கம்பம் விழுந்து இளைஞர் பலி, புதுச்சேரி அருகே சோகம். புதுச்சேரியில் மக்களுக்கு இடையூறாக உள்ள மதுக்கடை, ரெஸ்ட்ரோ பார்களை மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், எந்த பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் தன்னிடம் தொடர்பு கொண்டு சொன்னால் அப்பகுதி காவல்துறை அதிகாரி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பேட்டி. புதுச்சேரி என்சிசி தலைமையகம் சார்பில் ஆண்டுதோறும் கடற்படை பிரிவு மாணவர்களின் கடல் சாகச பயணம் நடைபெறும். இந்த ஆண்டு சமுத்திர சக்தி என்ற பெயரில் பாய்மர படகில் கடல் சாகச பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த கடல் சாகச பயண துவக்க விழா கடந்த ஏழாம் தேதி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் துவங்கியது. இந்த சாகச பயணத்தில் மூன்று கடற்படை அதிகாரிகள், இரண்டு இணை என்சிசி அதிகாரிகள், பதினோரு கடற்படை பிரிவு ஊழியர்கள் மற்றும் முப்பத்தி ஐந்து மாணவர்கள், இருபத்தி ஐந்து மாணவிகள் கலந்து கொண்டு முன்னூத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் கடலில் பயணம் மேற்கொண்டனர். இந்த குழுவினர் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் தொடங்கி கடலூர், பரங்கிப்பேட்டை, பூம்புகார் வழியாக காரைக்கால் சென்று மீண்டும் அதே வழியில் இன்று காலை புதுச்சேரி தேங்காய்த்திட்டு கடற்கரைக்கு வந்தடைந்தனர். அவர்களை கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் கொடியசைத்து வரவேற்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் கடல் சீற்றத்திற்கு மத்தியில் மிகுந்த துணிச்சலோடு இந்த பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாணவர்களுக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், புதுச்சேரியில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. எந்தெந்த இடங்களில் குடியிருப்புகளுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களில் மதுக்கடைகளை தடை செய்ய முயற்சி மேற்கொள்ளப்படும். போதைப் பொருள் என்பதில் மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவில் இருந்து தனியாக எடுக்க வேண்டும். முதலில் போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிப்போம். அதேபோல் குடிமக்கள் வாழும் பகுதியிலும் மக்களுக்கு இடையூறாக உள்ள மதுக்கடைகள் மற்றும் ரெஸ்டோ பார்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த மூன்று மாதங்களில் கஞ்சாவை ஒழிக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எந்த பகுதிகளில் போதைப் பொருள் கஞ்சா விற்கப்படுகிறது என்று என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். உடனே அந்த பகுதியின் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். கஞ்சா விற்பனை குறைந்து வருவதை பொதுமக்கள் வாயிலாக அறிந்து கொண்டுள்ளேன். முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை என்ற யதார்த்தத்தையும் புரிந்து கொண்டுள்ளேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும் என தெரிவித்தார்.
அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். ரெஸ்டோ பார்கள் எங்கே பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். ஒரு இடம் வாடகைக்கு தரப்பட்டிருப்பதாகத்தான் நான் அறிகிறேன். வாடகைக்கு தந்த பின்பு அதில் என்ன நடக்கிறது என்பதை முழுமையாக அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் ஆய்வு செய்வதோ அல்லது அதை முற்றிலுமாக கண்காணிப்பதோ என்பது நடைமுறையில் சாத்தியமில்லாததாக இருக்கிறது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தவறு செய்கின்றவர்கள் எவ்வளவு வலிமையானவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை.
புதுச்சேரி மாநிலத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் பக்ரீத் பண்டிகையினை தியாக பெருநாளாக இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி வாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்றனர். நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் இன்று பக்ரீத் பண்டிகையினை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடி வருகிறார்கள். இஸ்லாமியர்களின் ஐந்து முக்கிய கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் செல்வது அதை இந்த பக்ரீத் பண்டிகையினை ஒட்டிதான் நிறைவேற்றப்படுகிறது. மேலும் இறை தூதரான இப்ராஹிம் நபிகள் நாயகத்தை நினைவுகூரும் விதமாகவும் மனித வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தியாகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையிலும் இந்த பண்டிகையினை தியாக பெருநாளாகவும் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படுகின்றது. புதுச்சேரியில் கடற்கரை, குத்பா பள்ளி, மீரா பள்ளி, நெல்லித்தோப்பு இத்கா பள்ளி மற்றும் காரைக்காலில் உள்ள பெரிய பள்ளிவாசல் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் இன்று காலை ஆறு மணி முதல் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையின் போது சகோதரத்துவம் தழைத்தோங்கவும் பெருமழை, வெள்ளம், புயல் உள்ளிட்ட பேரிடர்களில் இருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கவும் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒருவரையொருவர் ஆறத் தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். இதனிடையே பக்ரீத் பண்டிகையினை கொண்டாடும் இஸ்லாமியர்களுக்கு புதுச்சேரி ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்கள் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள்.
أنت مذكر لست عليهم. سمع الله لمن حمده. الله أكبر.
ஆரோவில் அருகே மின்கம்பம் சாய்ந்து வாலிபர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. புதுச்சேரி மாநிலம் சஞ்சீவி நகர் பகுதியை சார்ந்தவர் கந்தன், கூலி தொழிலாளி. இவரது மகன் அவினாஷ். இவர் தனது வீட்டிலிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் திருச்சிற்றம்பலம் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது புதுச்சேரி தமிழக எல்லையான கோட்டக்கரை அருகே வந்து கொண்டிருந்த போது திடீரென பழமை வாய்ந்த பனைமரம் சாலை ஓரத்தில் உள்ள மின்கம்பத்தில் விழுந்தது. இதில் மின்கம்பங்கள் சாய்ந்து விழ தொடங்கின.
இதில் அவ்வழியாக வந்த அவினாஷ் மேல் மின்கம்பம் விழுந்ததில் பலத்த காயமடைந்தார். உடனே அருகில் இருந்தவர்கள் அவினாஷை புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சாலையில் சென்ற வாலிபர் மீது மின்கம்பம் விழுந்து இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் அடுத்த வடமரைக்காடு ஸ்ரீ உச்சி மகா காளியம்மன் ஆலயத்தில் காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வீதி உலா. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் ஆனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு வடமரைக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உச்சி மகா காளியம்மன் ஆலயத்தில் மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு வெள்ளி கவசமும் உற்சவருக்கு பல வண்ண மலர்களால் அலங்கரித்து காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ உச்சி மகா காளியம்மனுக்கு சகசிரநாமம் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. ஆனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி அருள்பாலித்த ஸ்ரீ உச்சி மகா காளியம்மனை ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வீதியுலாவின் போது ஸ்ரீ நவகிரக பவள காளியம்மன் ஆட்டத்துடன் ஸ்ரீ அம்பாள் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் சுமார் ஐநூத்தி ஐம்பது மீட்டர் நிலத்திற்கு கழிவுநீர் வாய்க்கால் கட்டுவது சம்பந்தமாக கடந்த வாரம் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் அப்பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அதில் முதற்கட்டமாக வாய்க்கால் தூர்வாருவதாக பொதுமக்களிடம் உறுதியளித்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கோபாலன்கடை பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் பகுதியில் தூர்வாரும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஹிட்டாச்சி மூலம் நடைபெற்ற தூர்வாரும் பணியை சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் நின்று கண்காணித்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பாஜக ஒருங்கிணைப்பாளர்கள், பொறுப்பாளர்கள், தலைவர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு பள்ளி வாசல்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை உலகளவில் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாகும். இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு பக்ரீத் பண்டிகையொட்டி இன்று காரைக்காலில் உள்ள பெரிய பள்ளி, கிதர் பள்ளி, மெய்தீன் பள்ளி என மாவட்டத்தில் உள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளி வாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இந்த தொழுகை முடிந்தவுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒருவருக்கொருவர் ஆற தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் ரோட்டில் தாமரக்குளம் அருகில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கு ரூபாய் பதினைஞ்சு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் ரோட்டில் தாமரக்குளம் அருகில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கு ரூபாய் பதினைஞ்சு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு புதிய குறுக்கு பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டு அதற்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சி கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பொறியியல் கல்லூரியின் பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழாவானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு காலையும் அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாணவ மாணவியர்களுக்கு மதியமும் நடைபெற்றது. இந்த விழாவில் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளை தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் திரு தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் தட்சசீலா பல்கலையின் இணைவேந்தர் டாக்டர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் இயக்குநர் முனைவர் செந்தில் வரவேற்று பேசினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜப்பன் வாழ்த்தி பேசினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக டிஆர்டிஎஸ்என் மூத்த விஞ்ஞானி டிஆர்டிஓ பாதுகாப்பு அமைச்சகம் பெங்களூருவில் இருந்து முனைவர் டில்லி பாபு விஜயகுமார் அவர்களும், சந்திராயன் மூன்றின் திட்ட இயக்குனர் you are Rao செயற்கைக்கோள் மையம் விண்வெளித்துறை பெங்களூருவிலிருந்து முனைவர் வீரமுத்துவேல் அவர்களும் கலந்து கொண்டு கடந்த கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினர். இந்த விழாவில் அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஒரு தங்கப்பதக்கம் உட்பட பதினேழு மாணவ மாணவியர்களுக்கு கல்லூரியின் சார்பாக தங்க பதக்கங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எட்நூத்தி எழுபத்தி ஆறு இளநிலை மாணவ மாணவியர்களுக்கும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு முதுநிலை மாணவ மாணவியர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. இளநிலை பிரிவில் இயந்திரவியல் துறையில் இருநூத்தி நாற்பத்தி ஆறு மாணவர்களும், கணிப்பொறியியல் துறையில் இருநூத்தி இரண்டு மாணவர்களும், விண்ணுவியல் மற்றும் தகவல் தொழில்துறையில் நூத்தி எண்பத்தி ஓரு மாணவர்களும், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறையில் நூத்தி முப்பது மாணவர்களும், கட்டிடவியல் துறையில் ஐம்பது மாணவர்களும் மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையில் அறுபத்தி ஏழு மாணவர்களும் பட்டங்களை பெற்றனர். முதுநிலை பிரிவில் கணினி பயன்பாட்டியல் துறையில் ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கும், மேலாண்மை துறையில் நூத்தி எழுபத்தி ஒரு மாணவர்களுக்கும், எம்இ கம்யூனிகேஷன் சிஸ்டம் துறையில் நான்கு மாணவருக்கும், எம்இ கணிப்பொறியியல் துறையில் பத்து மாணவர்களுக்கும், எம்இ எலக்ட்ரானிக்ஸ் துறையில் நான்கு மாணவர்களுக்கும், எம்இ டிசைன் இன்ஜினியரிங் துறையில் நான்கு மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. பக்ரீத் பண்டிகையொட்டி இஸ்லாமியர் அதிகம் வசிக்கும் சுல்தான்பேட்டையில் திறந்தவெளி சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.
உலகம் முழுவதும் இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமியர்களின் முக்கிய புனித பண்டிகைகளில் ஒன்றாக இது உள்ளது. பக்ரீத் பண்டிகை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள இஸ்லாமியர்களால் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இறைவனின் தூதர் இப்ராஹிம் நபி நாயகத்தை போற்றும் விதமாக இந்த நாளை தியாக திருநாளாகவும் இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் இந்த நாளில்தான் நிறைவேற்றப்படுவதால் இதை ஈகை பெருநாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளிவாசலில் திறந்தவெளி சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். இந்த சிறப்பு தொழுகையில் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தொழுகை நடைபெற்ற அனைத்து பள்ளி வாசல்களிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதேபோல் கடற்கரை சாலை காந்தி திடல் எதிரே தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒருவரையொருவர் ஆற தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். பக்ரீத் பண்டிகையை கொண்டாடும் புதுச்சேரி மாநில மக்களுக்கு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், சவுந்தரராஜன், முதல் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட தலைவர்கள் பக்ரீத் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டுள்ளனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்ட்ரோ பார்கள் மூடப்படும், கவர்னர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. பக்ரீத் பெருவிழா, கடற்கரையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. மின்கம்பம் விழுந்து இளைஞர் பலி, புதுச்சேரி அருகே சோகம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.